என்னோட பெயர் வேல்தாய், புளியங்குடி வீரப்பசாமி ஸ்டேட். என்னோட பத்திரம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பதிவாக்கப்பட்டிருக்கு. இது யூடிஆர் தவறு இல்லை, எங்க தவறு கிடையாது. பத் பட்டா வந்து வழங்குனது கவர்மெண்ட், நகராட்சியில இருந்து எங்களுக்கு பட்டா வழங்கியிருக்காங்க. அந்த பட்டாவில வந்து ஒரு எண்ணும் பத்திரத்தில் ஒரு எண்ணும் பதிவாக்கப்பட்டிருக்கு. என்னோட பட்டா பத்திரம் பதி ஃபர்ஸ்டா பட்டா ப- முதலையா பத்திரம் முதலையா அப்படிங்கிற கேள்விதான் என்னோட கேள்வி.
நெஞ்சுக்கிட்டே நெஞ்சுக்கிட்டாங்க.
என்னோட இது ப- ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல முடிஞ்சதுக்கும் இந்த கம்ப்யூட்டர் ப- பட்டா வந்து எங்களுக்கு வழங்கினது பதினேழுல ப- ப- வழங்கினதும் நாங்க அதுன்னு எங்களுக்கு பட்டா வந்து ஏரியா வேற, எங்களோட டாக்குமெண்ட் வேற. இப்ப என்னோட ப பத்திரத்தின்படி நான் போய் ஒரு லோன் போடணும், எனக்கு குடும்ப சூழ்நிலை கடன் இருக்கு, அந்த பிரச்சனைக்காண்டி நான் லோன் போடணும்னு போகையில அங்க சார் பதிவாளர் சொல்லிட்டாங்க, கம்ப்யூட்டர் பட்டாவில வந்து ஏரியா வந்து வேற, உங்களோட பத்திரம் தான் ஒரிஜினல் நம்பரு, இந்த நம்பர் படி நீங்க பட்டா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி என்னோட பத்திரப்பதிவை நிறுத்தி வச்சிருக்கு. அது என்னோட ஏரியா மக்கள் ஃபுல்லாவே நிறுத்தி வச்சிருக்கு. அதுக்குனால இப்ப பட்டாவை சீர்திருத்தம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து நாங்க பல முறை நாங்க மனு கொடுத்துட்டோம். மனு கொடுத்து இன்னைய வரைக்கும் எங்களுக்கு எந்த தீர்வும் இல்லை. இதை வந்து யூடி யூடிஆர் தவிர வந்து டிஆர்ஓ தான் திருத்தணும். டிஆர்ஓவை ஏரியா இது வந்து புறம்போக்கு, உங்களுக்கு நான் வந்து ஃப்ரீயா கொடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி எங்களை வந்து இன்சல்ட் பண்ணி ரொம்ப இதா பேசுறாங்க. பட்டாவுக்கு என்ன தீர்ப்பு கிடைக்கலன்னா அடுத்த வாரத்துக்குள்ள நாங்க அதை அறிவிப்போம்.
லோன் போட ஒரு.
பஸ் மறியல்.